நாளைக்கு வரலாறு.
அந்த வரலாறு பதிப்பதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலை நாட்டிய தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சீட்டியை செய்துள்ள வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மதுரை மாவட்ட 58 உசிலம்பட்டி உசிலைக்கண்ணன் KN Sathyapriyan சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக புதுவை சடையப்பட்டி பைனான்ஸ் பாலா கார்த்திக் காலை, அதை எதிர்கொள்வதற்காக சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையுடன் பெத்தவாள் கூடவாள் நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயார் நிலையில் இருக்குமாறு
சிவகங்கை மாவட்டம் பூவதி மருது சார்பாக திருப்புவனம் தமிழ்நாடு காவல்துறை விக்ரம் அவர்களின் மாயிகளை அந்த நாளை அடங்குவதற்காக மதுரை குருவித்துறை பேசியம்மன் துணையோடு மதுரை புரட்டாமணி நண்பர்கள். அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் AFC Ottaveedu Arunambalam சார்பாக 15 மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக அமரன் காலை. அந்த காலை அடங்குவதற்கு நாலூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சியம்மன் குழு. அதனை அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கொட்டகுடி அரியண துணையோடு பழைய சித்தா தேவன் காலை. அதனை எதிர்கொள்வதற்கு மதுரை ஐக்கிய மாண்டிசாமி என்பவர்கள். எல்லாரும் மெடிக்கல் வந்து எல்லாரும் ஒண்ணா வந்துருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாநகர சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் புகழை நிலை நாட்டிய கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டாத்தான்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவரவரது மறை காலை.
அந்த காலையை அடக்கிய தீவிரமான நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாம்பட்டி யானைமலை மருது வெளிப்பட வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே சிறப்பு பரிசு பரிசு தொகை ஒன்றல்ல, 7277 பெறுவதற்கு மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
இன்றைய வீரர் அந்த வரலாறு ஒழிப்பதற்கு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய மாடுபிடி வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிக்கின்ற வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையா
வீரர்களின் ஊக்க மருந்து. காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்தில் வானவில் வடமாக திறந்து
வாசல் என்னும் பாம்பை நாராக பிடித்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாக காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரரின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மதுரை மாவட்டம் தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய போச்சிக்காடு கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்சல் மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற முதலாம் ஆண்டு வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டிய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தென்னிந்தியா பார்வர்ட் பிளாக் கட்சி KC Thirumaran சார்பாக தலைமை ஐடி.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுத்தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் CK Rajaprabhu மற்றும் TFC Siam brothers சார்பாக 301 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சி KC Thirumaran தலைமையில் ITV Madurai மாவட்ட செயலாளர் தென்கரை சர்மன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7777 பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அழகை போட்டோகிராபி பாலமேடு வைரம் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. அப்படி இண்டிவிஜுவலா உட்கார்ந்து கவனம் நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி பறித்திட காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான மிக்க காளையா? அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி அவங்க ஆளுங்க கலந்து விட்டார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை கற்பு கரசி கண்ணகி வாழ மன்னா கடச்சன் என்ற ஐயனார் குழு சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக
திருப்பதி தேவர் அவரது மறை காலை
அந்த காலையில் அடங்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு
கடவுளை தொட்டு வணங்கி கலராத உடனே கண்கள் சிவக்க கைகாலம் விளைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் நன் முதலப்ப வானவன் பார்த்து வட்ட அப்போ இந்திய வழி விருந்திலே எதிர்த்து நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அனைத்து கடைசி வாணி உங்களுக்கு
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? இந்த நாட்டின் சிறப்பு பரிசாக தெய்வ திரு தரண்யா, தெய்வ திரு சி வேலு, VR Babu VP Selvamani சார்பாக 21 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசை விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, அருமைய நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வீரியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
மாநில மேலும் சிறப்பு பரிசாக TN 59 மாவீரர் புரோட்டா மணி நினைவாக RS நினைவு சார்பாக செல்வ சார்பாக 201 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆளுங்க கலந்து விட்டன,
பரிசு எதிர்ச்சி நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆளுங்க கலந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் நகருக்கு பெருமை சேர்த்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆளுங்க கலந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை
மதுரை மாவட்டம் அந்த காலையில் அடங்கிய தீவிர ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாம்பட்டி
MPP Muthalamman Poiyampatti Anaiyur Chellappillai அண்ணன் ஏ மருதவாணியன் அவர்களின் அன்பு தம்பி என்கிற துடிப்போடு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க நாட்டின் சிறப்பு பரிசாக சின்னப்பட்டி ஸ்ரீ கருமணீஸ்வரர் கோவில் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிய தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கைதட்டு வீரர்கள்.
எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா?
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல போய் இண்டிவிஜுவலா உட்கார கூடாது. தவறு பண்ணீங்கன்னா தமிழ்நாடு வடமாநிலத்தின் விதிமுறைப்படி மாடு வெட்டி கவனம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா?
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அழகிய நாயகர்களா,
ஒரு காலையா? கட்டுடல் மேனியா? ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாதிரி மேலும் சிறப்பு பரிசாக ஆனந்த அடைக்கலம் பிரதர்ஸ் கடற்செந்தல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை
மதுரை மாவட்டம் அந்த காலையில் அடங்கிய தீவிர ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் பொய்யாம்பட்டி எம்பிபி மருது பிரதர்ஸ் மருது பாண்டியன் அன்பு தம்பிகளுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் சடையம்பட்டி பாலா பைனான்ஸ் கார்த்தி.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா? ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவிட்டு ரசிப்பது jallikattu,
இல்லை ஆடவிட்டு ரசிப்பதுனா வட்டம் மஞ்சி விரட்டு ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது முறை காலை. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள்,
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோட்டை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் ஊக்கம் மறந்து வெற்றி பரிசை நாட்டிட ஆண்டுபடி வீரர்களை செய்யவா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதி முறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். ஆண்டுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிப்பதற்கு காலை சிறந்த காலை
நாளைக்கு வரலாறு. வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலை நாட்டிய தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
இதுக்கு அடுத்தபடியா புதுகை சட்டப்பட்டி பைனான்ஸ் பாலா
மாட்டப்பட்டு நடந்து முடிந்த சுற்றில் திண்டு ஆரம்பம் நடந்து.